ஹலோ குட்டி தங்கம், செல்லக்குட்டி தங்கம், கயல் குட்டி. இது வந்து அழகு, இது கயல் குட்டி, இது வெள்ளைக்குட்டி, இது வந்து இன்னொரு வெள்ளைக்குட்டி, இது குட்டி கரடி குட்டி. அப்படியே அம்மா மாதிரியே இருக்காங்க குட்டி கரடி குட்டி. இவங்க வந்து ரோசி கடைக்குட்டி, அவங்க சாக்லேட் குட்டி. ஏழு குட்டி பிள்ளைங்க, ஏழு குட்டி பிள்ளைங்க, ஏழு குட்டி பிள்ளைங்க, ஏழு குட்டி பிள்ளைங்களும் கரடி குட்டியோட பிள்ளைங்க. இவங்க அம்மா தான் புண்ணோட கிடக்குறாங்க. சிவனேன்னு கிடக்குதுங்கப்பா. குட்டி தங்கங்களே, அம்மாவுக்கு நல்லாயிடும்டா சாமி, அம்மாவுக்கு நல்லாயிடும்டா சாமி. அம்மா வந்து உங்கள் கூட விளையாடுவாங்க. அம்மாவுக்கு சீக்கிரமாக நல்லாயிடும். அம்மா வந்து உங்கள் கூட நல்லா ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க, சரியா? அம்மா கீழே தான் படுத்துட்ருக்கு. அதான் அம்மா பாரு அங்கே படுத்துட்டு இருக்காங்க, தான் நின்றுட்டு இருக்காங்க. உடம்பு சரியில்லை அம்மாவுக்கு.